அனைவருக்கும் வணக்கம். KFETA Tamil YouTube பக்கத்தில் மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைய ஒரு பதிவில் வந்து நான் பேசக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, EPFOல வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. Employee provision provident fund organisation நம்ம என்ன சொல்றோமோ அவங்க வந்து சில மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க பென்ஷனுக்கு சம்பந்தமா. அது என்ன அப்படின்றது வந்து இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி எடுப்போம். அதை விட முன்னாடி நம்மளோட யூடியூப் சேனலான KFETA Tamil YouTube பக்கத்தை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தொடர்ந்து பாருங்க. நிறைய பொருளாதாரத்துக்கு ஏற்ற, பர்சனல் ஃபைனான்ஸுக்கு ஏற்ற நிறைய தகவல்கள் இருக்குது. நீங்க அன்றாட வந்து உங்களுக்கு அந்த தகவல் கிடைக்குது, நீங்க அதை பார்க்கலாம். உங்களுடைய உறவினர்களுக்கு, உங்களுடைய நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வந்து அதை வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்க சொல்லி பரிந்துரை செய்யுங்க. நம்ம வீடியோஸை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த பதிவு வந்து நான் ஆரம்பிக்க போறேன். சரிங்க, நேரத்தை வீணாக்காம நேரடியாக நம்ம விஷயத்துக்கு போவோம். இந்த ஒரு பதிவு வந்து நான் பார்த்தீங்கன்னா Business Standard அப்படின்ற ஒரு யூடியூப் சேனல்ல தான் எடுத்து பார்த்தேன். அதோடைய விவரம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல நான் லிங்க்ல போட்டிருக்கிறேன். இங்கிலீஷ்ல தான் இருக்கு, நீங்க வந்து மறுபடியும் போய் பார்க்கலாம். ஸோ அதை ரெஃபரன்ஸாக வச்சு தான் நான் இந்த ஒரு பதிவை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புதுசான ஒரு ரூல்ஸ் என்னன்னா 100% வித்ட்ராவல் வந்து நீங்க பண்ணலாம், எம்ப்ளாயி அண்ட் எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷன்ல இருந்து பணத்தை வெளியே எடுக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க EPFO. அதை மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கிளாஸ் எல்லாம் இருந்துச்சு, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணியிருக்காங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா 25% ஒரு இண்டிவிஜுவல் தனிப்பட்ட நபருடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டுக்கு அது அப்படியே லாக்இன் ஆயிருக்கும், அந்த அக்கௌண்ட்ல வந்து சேவ் ஆயிருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஏன்னா இதை வழிதான் இதனை வச்சுதான் அடிப்படையா வந்து உங்களுடைய retirement கார்பஸுக்கு யூஸ் ஆகுன்றத நோக்கத்தான் தான் இதாக இருக்கு. அப்படி இருக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கான்ட்ரிபியூஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுமார் 8.25% வட்டியை வந்து வருஷ வருஷம் வந்து ஆட் பண்ணப்படுகிறது அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க தகவல் படி. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா EPFOல வந்து பாத்தீங்கன்னா என்ன இருந்துச்சு அப்படின்னா 13 வாட்டி நீங்க விட்ராவல் பண்ணிட்டு இருக்கலாம், பண்றதுக்கான வாய்ப்பு இருந்துச்சு. உங்களுடைய அதாவது ஓய்வு ஊதியத்தை வந்து பாத்தீங்கன்னா 13 வாட்டி வந்து நீங்க சில காரணங்களுக்காக நீங்க விட்ரா பண்ற ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ அதை வந்து கம்ப்ளீட்டா க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அது இல்லை. இப்போ 3 கேட்டகரியை இப்போ வந்து அதை பிரிச்சிருக்காங்க. ஈஸியா வந்து எல்லாருக்கும் புரியுறது மாதிரி அந்த 3 கேட்டகரி வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுல வந்து மொதல் வந்து எசென்ஷியல் நீட்ஸ், ஹவுசிங் நீட்ஸ், அப்புறம் ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. எதுக்காக இந்த 3 கேட்டகரி, இதுல என்னென்ன இருக்குன்றது நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மொதல் எதுக்காக நீங்க வந்து PF பணத்தை வெளியே எடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா illness, அதாவது ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆனீங்க அப்படின்னா அந்த பணத்தை நீங்க எடுக்கலாம். அதே போலவே education உக்கு இது முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 3 மடங்கு தான் பணத்தை விட்ரா பண்ற மாதிரியான ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. இப்போ அதை வந்து க்ளோஸ் பண்ணி 10 மடங்கா மாத்தி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே கல்யாணத்துக்கு வந்து 5 மடங்கு வந்து உங்களோட PF பணத்தை வந்து விட்ரா பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அதே போலவே ஹவுசிங் நீட்ஸ், வீடை வந்து கட்டுறீங்க, வீடு வாங்குறீங்கன்றது கூட உங்களுடைய PF கான்ட்ரிபியூஷன்ல வந்து பணத்தை விட்ரா பண்றதுக்கான ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் சர்க்கம்ஸ்டான்சஸ் இருக்கு. இதுக்கு எந்த விதமான காரணமும் தேவையில்லை. இப்போ முதல்ல வந்து அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்கான ரீசன்ஸ் இருந்துச்சு. இப்போ factory யில இருந்து job லாஸ் ஆச்சு, factory யை க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரியான சான்றிதழ் கொடுக்கணுமா இருந்துச்சு. natural disaster ஏதாவது வந்துச்சுன்னா, ஃபிளட் அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா கூட சான்றிதழ் தேவைப்பட்டுச்சு. இப்போ அது எதுவுமே தேவையில்லை அப்படின்றது மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து உங்களோட PF பணத்தை வெளியே எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம். அதே போலவே அன்எம்ப்ளாய்டா இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு அதிகமா இருக்கிறாங்கன்றவங்க கூட கம்ப்ளீட்டா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த PF contribution பணத்தை வெளியே எடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை கூட உருவாக்கி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். அதே போல வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டேர்ம் வந்து லாங் டேர்மா வந்து ஃபினான்ஷியல் செக்யூரிட்டிக்காக ஒரு 2 பிரிவினை வந்து பண்ணியிருக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரீமெச்சூர் ஃபைனல் செட்டில்மெண்ட்டை வந்து மொதல் வந்து 2 மாசம் இருந்துச்சு, அதை வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க 12 மந்த்ஸுக்குன்னு சொல்லி. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் pension விட்ராவல் வந்து எவ்வளோ இருந்துச்சுன்னா மொதல் வந்து 36 மாசம் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ அதை வந்து ரெடியூஸ் பண்ணி 2 மாசத்துக்கு குறைச்சிருக்காங்க. அதே போலவே EPFO அப்படின்ற இந்த நிறுவனத்தோடைய அந்த ஒரு தனிப்பட்ட ஒரு ஆப் வந்து ஃபுல்லி டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு உங்களுடைய pension ப்ராசஸிங்ல இருந்து பென்ஷனுடைய டாக்குமெண்டேஷன் பேப்பர்லெஸ்ஸாக போகணுன்ற நோக்கத்துல வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ஃபுல்லி டிஜிட்டலா வந்து இதை மாத்துறாங்க அப்படின்ற ஒரு தகவல் கூட சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய EPFOக்கு ஏற்ற மாதிரியான மாற்றங்கள், சில மாற்றங்கள். இது வந்து அவசியமா வேலைக்கு போயிட்டு இருக்கிற எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் இந்த ஒரு பதிவை நான் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவு வந்து உங்களுடைய நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, யார் யாரெல்லாம் உங்களுடைய கூட சக ஊழியர்கள் இருக்காங்களோ அவங்களுக்கு கூட இதெல்லாம் அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்ற நோக்கத்துல தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். அதனால மீண்டும் இன்னொரு சுவாரஸ்யகரமான பதிவுடன் சந்திக்கும் வரை மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நன்றியுடன் KFETA Tamil YouTube channel சார்பாக உங்கள் சந்தேஷ். வணக்கம்.